நோய்கள் வருவதற்கு என்ன காரணம்னா, மக்களே வர வச்சுக்கிறாங்க. எப்படின்னா, இப்போ வந்து கட்டுப்பாடு, ஒழுக்கம், இப்போ பெண்களுக்கு வந்து இப்போ நீ ஆண்களை பார்க்கக்கூடாது அப்படி இப்படின்னு. ஆனால் கல்யாணங்கிறது கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். ஆனால் எப்போவுமே இவங்க ஒரு கட்டுப்பாட்டோடு இருக்காங்கல்ல, புருஷன் கட்டுப்பாட்டு, அந்த கட்டுப்பாட்டு தன்மை இழந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாங்க, நோயை வரவழைச்சிக்கிறாங்க. இப்போ நீ எப்படி புருஷனாகிய நீ என் பக்கத்தில் வருவ பார்க்கலாம். இப்போ இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு ஏதாவது சுகரு, ஏதாவது ஒரு நோய் வந்துருச்சு, சுகரு, ஆஸ்மா, வீசிங்கன்னு ஏதோ ஒரு நோய் வந்துருச்சு, வந்துச்சு லொக்கு லொக்குன்னு இருமிட்டு கிடக்குறாங்க. அப்போ அந்த புருஷங்கிட்ட புருஷங்கிட்ட வந்து இவங்க என்ன, இப்போ வந்து நீங்கள் எப்படி எங்க என் பக்கத்தில் வருவ, இப்போ என்கிட்ட நோய் இருக்குது, நீ எப்படி என்னை வந்து என் நோய் வந்துச்சுனாலே நம்ம அவங்கள வந்து ஒரு கொஞ்சம் அசிங்கமாக தான் பார்ப்போம், தீண்டத்தகாதவர்கள் போல் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். நோய் வந்தவங்களுக்கும் தாழ்வு மனப்பான்மை வந்துடும், நம்மளை வந்து நோயாளிங்கிறனால ஒதுக்குறாங்க. அப்போ தன்னை தனிமைப்படுத்தி கொள்வதற்காக, மனித உறவுகளிடமிருந்து தாங்கள் கட்டுப்பாடு உடையவர்கள் என்பதை நிரூபிப்பதற்காக அதில் மிக உறுதியாக இருக்கும் பட்சத்தில் கட்டுப்பாடு, ப கற்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மக்களை வந்து மூளை செலவு பண்ணி வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது கணவனுடைய ஆண்களுடைய அருகாமையை தவிர்ப்பதற்காக பெண்கள் என்ன பண்ணுறாங்க, தங்கள் உடலில் நோய்களை வரவழைக்கிறார்கள். எப்படி ஆண்கள் இப்பொழுது நோயோடு இருக்கிறோம், ஆரோக்கியமாக இருந்தால் தானே நீங்கள் வருவீர்கள், அழகாக இருந்தால் தானே எங்கள் பக்கத்தில் வருவீர்கள், இப்பொழுது பாருங்கள் எங்கள் உடலில் நோய்கள் வந்துவிட்டது, எங்கள் உடல் பருமனாகிவிட்டது, இப்பொழுது முன்பு போல் அழகாக இல்லை, இப்பொழுது நீங்கள் எங்கள் பக்கத்தில் எப்படி எப்படி வருவீர்கள் அப்படிங்கிற அந்த எண்ணம். அதுபோல் ஒரு ஆண்களுக்கு கூட இப்போ இப்போ பெண்கள் இந்த மாதிரி கட்டுப்பாட்டோடு இருக்காங்க. அப்போ பெண்கள்கிட்ட போய் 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 ஏமாந்து போகலாம். அல்லது இப்போ ஆண்களுக்கு கூட இந்த கட்டுப்பாடு இருக்குது, தாங்கள் கட்டுப்பாடு உடையவர்களா காம விஷயத்தில், காம உறவில் தாங்கள் கட்டுப்பாடு உடையவர்களா என்பதை நிரூபிப்பதற்காக ஆண்களும் முயற்சி பண்ணுறாங்க. அந்த முயற்சி பண்ணும்போது ஆண்கள் தங்கள் உடலில் நோயை வரவழைத்துக் கொள்கிறார்கள். அது வந்து சர்க்கரை நோயாக இருக்கலாம், ஆஸ்மாவாக இருக்கலாம், ஒரு சுகராக இருக்கலாம். வந்துச்சுன்னா ஒரு ஆண்மை குறைபாடாக இருக்கலாம். வந்துச்சுனாக்கா அப்போ நான் இனிமேல் நம்மளால் வந்து நினச்சாலும் உடலுறவு பண்ண முடியாது, நம்ம பக்கத்துலேயும் யாரும் வரமாட்டாங்க, மனைவி கூட வரமாட்டாங்க, ரெண்டு பேருமே இப்போ நோயாளி. அப்படி இருக்கும்போது நோயினால் ஏற்படக்கூடிய வலிகளை அனுபவிப்பதிலே அவர்கள் இது. அப்போ இப்போ எப்படி, இப்போ நாங்கள் பாருங்கள் எப்படி நாங்கள் கற்பு, எப்படி நாங்கள் வந்து காம விஷயத்தில் கட்டுப்பாடு உடையவர்களாக நாங்கள் நடந்து கொள்கிறோம் பார்த்தீர்களா, ம் இயற்கையாகவே எங்களை யாரும் நெருங்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு முயற்சி கூட. அப்போ மனித உறவுகள்லேருந்து தங்களை தனிமைப்படுத்தி கொள்வதற்காக இப்போ பணம் பணம்னு அலையணும். அப்போ மனித உறவுகள் தான் தடையாக இருக்குது. அன்பு, பாசம், குடும்பம், பிள்ளைகளோட நேரம் செலவழிக்கணும், மனைவியோட ஆசை, இதெல்லாம் மனைவி மீதான அன்பு, பாசம், ஆசையெல்லாம் வந்து தடையாக இருக்குது. அப்படிங்கும்போது அதை தடுப்பதற்காக என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு நோயை வரவழைச்சிக்கிறாங்க. நோய் வந்துருச்சுனாக்கா பாசமே இருக்காது, அன்பே இருக்காது, சந்தேகம்தான் இருக்கும். அப்போது அதுவே வந்து பணத்தை தேடுவதற்கு, சுதந்திரமாக பணத்தை தேடுவதற்கு இந்த பாச பாச விலங்குகள்லேருந்து அன்பு, பாசம் இது போன்ற தொடர்புகளிலிருந்து எளிதாக விடுவித்துக் கொள்ளலாம் நோய் வந்துருச்சுன்னா.
மனுஷங்களே விரும்ப நெ நெ- வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நோய் வந்துச்சுன்னா நமக்கு வந்து இந்த உடம்பே நம்ம வெறுக்க ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் அந்த உ- அது போல தான் மனிதர்களும் இன்னொரு உடம்பு மனிதர்களையும் வெறுக்க ஆரம்பிச்சிருவோம். அப்போ நம்ம சுதந்திரமாக பணத்தை தேடி அலையலாம், சுதந்திரமாக பணத்துக்காக உழைக்கலாம், நேரத்தை செலவிடலாம். வீட்டுக்கு போய் என்ன பண்ண போகிறோம்? நம்மளே ஒரு நோயாளி, நம்ம பக்கத்தில் யாரும் நெருங்க மாட்டாங்க, நமக்கும் மற்றவங்கள பிடிக்கவும் பிடிக்காது, வெறுப்பாக தான் இருக்கும். இதுக்கு நம்ம பணத்தை நம்ம சுதந்திரமாக சம்பாதிக்கலாம். இந்த அன்பு, உறவு அப்படிங்கிற தடைகளை அஹ், தடைகள் நமக்கு தடையாக இருக்காது. இந்த உறவுகள்லாம் நமக்கு தடையாக இல்லாமல் நம்ம எப்பவும் பணத்தை தேடி சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி மக்கள் இந்த மாதிரி ஒரு தங்களை தனிமைப்படுத்திக் கொள்வதற்காக, மனித உறவுகளிலிருந்து தங்களை தனிமைப்படுத்திக் கொள்வதற்காக. ஏன்னா உறவு, அன்பு, பாசம், காமம், காதல் அப்படின்னு போயிட்டா ஒருத்தரால் பணம் சம்பாதிக்க முடியாது. இந்த வாழ்க்கையில் வந்து புகழ் பெற முடியாது, முன்னேற முடியாது, ஆடம்பரமாக வாழ முடியாது. அதற்கு எது தடை அப்படின்னா இந்த அன்பு, பாசம், காதல், காமம், உறவுகள், இதுதான் தடை. அப்போ இந்த உறவுகள்லேருந்து நம்மளை நம்ம எப்படி விடுவிச்சுக்கிறது? சரி, அப்போ உறவுகள் எப்போ நம்ம அழகாக இருந்தால் உறவு நம்ம தேடி வரும், எல்லாரும் நம்மளை பார்ப்பாங்க. அப்போ உடல் பருமனாக்கிடு, சுகர் வர வச்சிரு, ஆண்மை குறைபாடு, ஏதாவது ஆஸ்மா பேஷண்ட்டு, லொக்கு லொக்குன்னு இரும்பு, ஏதாவது நோயாளியாக இருந்தால் யாருமே நம்ம பக்கத்தில் வரமாட்டாங்க. நண்பர்களும் வரமாட்டாங்க, மனைவியும் வரமாட்டாங்க, கணவனும் வரமாட்டாங்க, காதலனும் வரமாட்டாங்க, காமமும் காமத்திற்கு ஆசைப்பட்டு யாரும் நம்மக்கிட்ட வரமாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி இந்த ஒ- ம பிற மனித உறவுகளிலிருந்து நம்மை தனிமைப்படுத்துவதற்காக மனிதர்கள் தங்கள் உடலில் நோய்களை வரவழைத்துக் கொள்வதற்காக நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடுகிறார்கள். வேக வேகமாக சாப்பிட்றாங்க, நோய்களை தருகிற உணவு. அப்போ நீங்கள் வந்து ஒரு நோய் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்டு தேவைப்படும். பெட்டில் படுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா நோயாளிகளோட படுக்கை தான் அது. ஆரோக்கியமானவங்க தரையில் படுத்துருவாங்க. ஆனால் நோயாளிகள் ஒரு மூட்டு வலியில் அவஸ்தைப்படுறவங்க, அவங்களுக்கு பெட் இருந்தால் நல்லாயிருக்கும். திரும்பி படுக்கும்போதெல்லாம் கால் முட்டியில் இடிச்சுன்னா பயங்கரமாக வலிக்கும். சின்னதாக ஒரு அழுத்தம் ஏற்பட்டுச்சுனாலும் அதுக்கும் அவங்களுக்கு பெட்டு தான் தேவைப்படும். அதுபோல் எந்த ஒரு நோயாளிக்கும் பெட்டு தான். நோயா பெட்டுங்கிறது என்னது, மெத்தைங்கிறது என்னது, நோயாளிகளோட. அப்போ ஆடம்பரம் மெத்தை வாங்கணும், அப்புறம் வந்து நல்லா இருந்தால் ஒரு வெந்நீர் போடணும், அதுக்கு ஒரு ஹீட்டர் தேவை. இந்த மாதிரி நோயாளிகளோட வாழ்க்கை முறையே தனி. அவங்களால பச்சை தண்ணி குடிக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி கொஞ்சம் ஆடம்பரமாக வாழ்ந்தால் தான் நோயாளிகளால் வாழ முடியும். ஒரு ஏழையாக குடிசையில் இருந்துக்கிட்டு ஒரு ஆஸ்மா பேஷண்ட்டாக, சுகர் பேஷண்ட்டாக எல்லாம் வாழ முடியாது. இந்த மாதிரி தகவல் ஒரு அப்போ இந்த மாதிரியான ஏற்பாடு இருந்தால் அப்போ ஆ- இந்த மாதிரி நோயாளிகளுக்கு ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்கிற ஆசை வரும். நடக்க முடியாது அவங்களால. அப்போ ஒரு கார் இருந்தால் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு சமைக்க ம- அப்போ சமைக்க அப்போ யாராவது நமக்கு வேலைகளை செய்து தருவாங்க. அந்த மாதிரி ஆடம்பர ஆசை நோயாளிகளோட ஆசையாக இருக்கிறது. நீ ஆடம்பரமாக வாழ ஆசைப்பட்டாலே நீ நோயாளிகளாக ஆகிவிடுவாய். நோயாளி ஆகும்போது அப்போ மற்றவங்கள ஈஸியாக வேலை வாங்கலாம். உனக்கு அன்பு பாசமே இருக்காது. அஹ் ஒரு சந்தேகம் தான் இருக்கும், யார் மேலேயும் வெறுப்பு தான் இருக்கும். இந்த மனிதர்கள் நல்லா யாரை பார்த்தாலும் பொறாமையாக இருக்கும். நம்மளால் நோயாளிகளால் சந்தோஷமாக இருக்க முடியல. சந்தோஷமாக இருக்கிறவங்கள பார்த்தா அந்த நோயாளிகளுக்கு பொறாமையாக இருக்கும். அப்போ வந்து மனிதர்களை வந்து ஒரு பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்குமே தவிர, அப்போ வந்து நீ என் கார் கதவை திறந்து விடு, எனக்கு கீழே நாலு பேரை வேலைக்கு, அந்த வகையில் நோயாளிகள் சந்தோஷப்படுவாங்க. என் வீட்டுக்கு சமைக்கிற ஆள், என்னுடைய எடுபிடி வேலைகள், நான் நோயாளியாக இருக்கலாம், ஆனால் என்கிட்ட தான் நீ வேலை பார்க்குற, நீ ஆரோக்கியமாக இருக்கலாம், ஆனால் உன்னால் ஓ நீ வந்து என்கிட்ட தான் வேலை பார்க்குற, நோயாளியான என்கிட்ட தான், ஆரோக்கியமான நீ என்கிட்ட வேலை பார்க்குற, அப்போ என்னிடத்தில் என்னிடத்தில் நீ வேலை செய், என் கார் கதவை திறந்து விடு, காரை கழுவு, அல்லது சட்டி பானையை கழுவு, பாத்திரம் எனக்கு சமைச்சு போடு. இந்த மாதிரி இதில் ஒரு ஆர்வம், இந்த வக்கர உணர்வு, நோயாளிகளுக்கு ஒரு வக்கர உணர்வு வந்துடும். அந்த அந்த உணர்வில் நோய் வந்து விடும், அவ்வளோதான். நோயாளிகள்னால் என்னடா நோயாளிகள் இப்படி தான் யோசிப்பாங்கன்னா, நோயாளிகளோட சிந்தனை இப்படி தான் இருக்கும், இப்படி தான் மாறும். அந்த அந்த சிந்தனையில் நோய் வந்துவிடும், நோயாளிகளின் சிந்தனையில் நோய் இருக்கும். அதனால தான் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றது. அப்புறம் வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நோயாளி ஆகிட்டோமா, இப்போ ஒரு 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 கணவன் வந்து நோயாளி ஆகிட்டான், அப்போ மனைவியை வந்து எப்படி திருப்திப்படுத்துற, நிறைய நகைகளை வாங்கி கொடு. ஒருவேளை வந்து ஏன்னா ஒரு தாம்பத்திய உறவில் அவளை திருப்திப்படுத்த முடியாத நிலைமை நோயாளியால் நோயாளியான நம்மக்கிட்ட இருக்கும்போது, நோய்ங்கிறதுனாலே அவள் வந்து நம்மக்கிட்ட வரமாட்டேன்றா. சரி, அவளை வந்து தக்க வச்சுக்கணும், அப்போ அவளுக்கு விரும்பினதெல்லாம் வாங்கி கொடு, அதுக்கு நிறைய பணம் தேவை. அதுபோல் ஒரு மனைவிக்கு நோய் இருக்குது அப்படிங்கும்போது அந்த கணவனை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அவனுக்கு வகை வகையாக சமைச்சு போடு, அவனுக்கு அடிமை அடிமையாக இருந்து அவனை எப்படி தக்க வச்சுக்கிறது, அவன் வேற எங்கேயா போயிடக்கூடாது, அப்போ அவனையும் நோயாளியாக்கு, வகை வகையாக சமைச்சு போட்டு அதை சாப்பிட வச்சு அவனையும் நோயாளியாக்கிட்டு அப்போ தான் வேற எங்கேயும் போக மாட்டான். முக்கியமாக வந்து இந்த வே மனிதர்களை வந்து ஒரு உறவை தக்க வச்சுக்கணுங்கிறக்காக இந்த மாதிரி நோய்களை தருகிற உணவுகளை சமைச்சு போடு, வாய்க்கு ருசியாக சமைச்சு போடு, நோய் வந்துச்சுன்னா எங்கேயுமே போக மாட்டாங்க, உன் புருஷன் எங்கேயும் போ வேற ஒருத்தியை தேடி போக மாட்டான், அவனுக்கு நோய் வந்த நோய் தருகிற உணவுகளை சமைச்சு போடு, நல்ல அரிசி சோறு பூரி பொங்கல் தோசைன்னு சமைச்சு போடு, சுகர் வந்துடும், வேறு எவ்வளோ தேடியும் போக மாட்டான், உடல் பருமன் ஆகிடும், எவ்வளோ இவன் இவனை தேடி வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறவை தக்க வச்சுக்கணுங்கிறக்கான ஒரு சூழ்ச்சி தான் இந்த உணவு முறையில் இருக்குது. இந்த வாழ்க்கை முறையில் ஆடம்பரம் வாழ்க்கை முறையில் இருக்குது. அவனுக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடு, துணி துவைச்சு கொடு, இது கொடு, அவனை சோம்பேறி ஆக்கிரு அப்படிங்கிற மாதிரி அப்போ தான் அவன் உன்கிட்டே இருப்பான். அதுபோல் ஒரு ஆண் என்ன பண்ணுறான், மனைவியை தக்க வச்சுக்கிறதுக்காக நம்ம இப்போ நோயாளி ஆகிட்டோம், இனிமேல் மனைவியை திருப்திப்படுத்த, அவளுக்கு நிறைய வாங்கினதெல்லாம் விரும்பினதெல்லாம் வாங்கி கொடு, ஐஸ்கிரீம் அது இதுன்னு வாங்கி கொடு, அவளை குண்டாயிடுவா குண்டாயிடுவா, அவளுக்கும் சுகர் ஏதாவது வந்துடும், அப்போ வேறு எவங்க எவனை எவனை பற்றின நினப்பும் அவளுக்கு வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உறவுகளை தக்க வச்சுக்கிறது. இது எல்லாமே அடிப்படையில் ஒரு சூழ்ச்சி இருக்குது. இந்த ஆடம்பரம் இது எல்லாமே சூழ்ச்சி என்கிற வலைகளால், சூழ்ச்சி என்கிற செங்கலால் கட்டப்பட்டது ஆடம்பரம் என்பது. சூழ்ச்சி இந்த உறவுகளை தக்க வைக்கிறது, இது எல்லாமே அடிப்படை அஸ்துவாரம். ஆடம்பரத்தின் அஸ்துவாரமே சூழ்ச்சி தான், சதி தான். அதில் அன்பு பாசம் எதுவுமே கிடையாது. அன்பு பாசம் இருந்தால் நம்ம குடிசையில் கூட இருந்துடலாம். அன்பு பாசத்தை நம்பி, காதலை நம்பி நம்ம ஒரு குடிசையில் கூட வாழ்ந்துடலாம், ஒரு கணவன் மனைவி. ஆனால் கணவன் காதல் என்பது இல்லை என்றால் அப்போ வந்து நம்மளால் ஒரு குடிசையில் வாழ முடியாது, கட்டடத்தில் தான் வாழ முடியும். ஆடம்பரம் ஆடம்பரத்தில் இருந்தால் தான் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். சரி பரவாயில்ல, அன்பு தான் இல்லை, பாசம்தான் இல்லை, க தாம்பத்திய இன்பம் தான் இல்லை, காதல் தான் இல்லை, அந்த க அந்த கட்டிலாவது இருக்கிறதே, மெத்தையாவது இருக்கிறதே, சோபாவாவது இருக்கிறதே, டிவியாவது இருக்கிறதே, சுவையான உணவுகளாவது இருக்கிறதே, ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், வேலை வேலைக்கு வேலை செய்வதற்கு ஆட்களாவது இருக்கிறார்களே அப்படிங்கிற உணர்வு வந்து அந்த தேடல் வந்துவிடும், அந்த திருப்தி, அந்த வகையில் திருப்தி.
அப்போது எதிர்கால ச சந்ததியினர் என்ன பண்ணுவோம், இந்த ஆடம்பரம் இது எத்தனை நாளைக்கு தான், ஒரு தலைமுறைக்கு தான் திருப்தி அடைவாங்க அந்த ஆடம்பரத்தின் மூலமாக. ஒரு தலைமுறை, ரெண்டு தலைமுறை. எப்போதும் மனிதர்களை ஆடம்பரத்தின் மூலமாக ஏமாற்றிக் கொண்டே இருக்க முடியாது. அப்போ ஆடம்பரத்தை விட மேலானது எது? உடல் ஆரோக்கியம், காதல், அன்பு, பாசம், தாம்பத்தியம், உடலுறவு, காமம். இது வந்து ரொம்ப இன்பமானது. அப்போ அதுதான் நீ ஆடம்ப உன்னுடைய ஆடம்பரத்தை பார்த்து உன்னை நான் விரும்ப விரும்ப நான் தயாராக இல்லை. அதை விட மேலான இன்பம் காதல், அன்பு, பாசம், காமம், உடலுறவு, இதெல்லாம். இதற்கு நீ தகுதியானவனாக ஆரோக்கியமானவராக இருக்க வேண்டும். அது யாரிடம் கிடைக்கிறதோ, உடல் அழகு என்பது யாரிடம் இருக்கிறதோ, உடல் உறுதியாக யார் இருக்கிறாரோ, உடல் உறவில் சிறப்பாக செயல்படுவார் என்கிற நம்பிக்கை எனக்கு யார் மீது வருகிறதோ அவரை நான் திருமணம் செய்து கொள்கிறேன். அவர் ஏழையாக இருந்தாலும் பரவாயில்லை, நடுத்தர வர்க்கத்தினராகவும் பரவாயில்லை, அவர் பணக்காரராக இருந்தாலும் சரி, உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற தேடல் புரிதல் வந்துருச்சு. இப்போ மக்கள் உடல் உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் சந்தோஷமாக வாழ முடியும். அப்படி இப்போ எல்லாருமே வந்து ஆடம்பர வாழ்க்கையை இப்போ எல்லாருமே நான் கூட ஏற்படுத்திப்பேன், நீ என்ன எனக்கு தர்றது? அப்போ பெண்களுக்கும் அப்படி தான் வந்துச்சு. நாங்கள் கூட தான் வேலை பார்க்குறோம். ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வதற்கு ஆண்களை சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்களே கூட வாழ்ந்து நானே சம்பாதிக்கிறேன். அதனால் ஆடம்பரம் என்பது இன்றைக்கு இன்றைக்கு அந்த தூண்டில் புழு போல ஆடம்பரம் என்கிற துளுவை பு புழுவை தூண்டில் மாட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி அதற்கு மயங்குகிற மீன்களாக பெண்கள் இல்லை. அப்போது பெண்களும் இல்லை, அப்போ ஆண்களும் பணத்துக்காக இல்லாமல் எல்லாத்தை விட மேலானது அன்பு, பாசம், காமம், உடல் உறவு, காதல். இதற்கு தகுதியானது உடல் ஆரோக்கியம், அதுபோல் உடல் உறுதி. அந்த உடல் அழகை தான் பார்க்குறாங்க. அதை அதில் தான் இப்போ மயங்குறாங்க. ஆடம்பரத்தை பின்புலம் அவர் இவ்வளோ சம்பாதிக்கிற, இவ்வளோ சொத்து இருக்குது, அதுக்கு மயங்குறவங்க ஒரு சதவீதம் வேணால் இருப்பாங்க. ஒரு சதவீதம், ரெண்டு சதவீதம். பெரும்பான்மையான மக்கள் அழகில் தான் மயங்குகிறார்கள், ஆடம்பரத்தில் மயங்கவில்லை என்பதுதான் நடைமுறை யதார்த்த உண்மையாக இருக்கிறது. எதிர்காலம் இதை அடிப்படையாக கொண்டு தான் பின்னப்படும். அப்போ ஆடம்பரத்தை இனிமேல் தேட மாட்டாங்க, ஆடம்பரத்தை தேட மாட்டாங்க. இனிமேல் எல்லாமே உடல் அழகை தேடுவார்கள், ஆரோக்கியத்தை தேடுவார்கள், ஆரோக்கியத்தை தேடுவார்கள். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, உடல் அழகு, ஆரோக்கியம், காதலை தேடுவாங்க. காதல், அன்பு, பாசம், காமன் போகும்போது பணத்தை தேடுறதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லாமல் போகும். அதனாலே அவங்களால ஆடம்பர வாழ்க்கை இனிமேல் தோல்வி அடையும். ஆடம்பரமாக வாழ்வதற்கு இனிமேல் மனிதர்கள் பணத்தை சம்பாதிப்பதற்கு அவர்களுக்கு அவகாசம் இல்லை. அதை தேடி போக போக மாட்டாங்க. தியாகிகள் தான் எல்லாத்தையும் தியாகம் பண்ணவன் தான் பணத்தை தேடி போக முடியும். காதல், அன்பு, பாசம், குடும்பம் எல்லாத்தையும் தியாகம் பண்ணவன் மட்டும்தான் பண பண்ண ஆண்களோ பெண்களோ தான் பணத்தை தேடி போக முடியும். அப்போது இனிமேல் இனிமேல் இப்போ இனிமேல் வந்து எல்லாரும் ஆரோக்கியத்தை தேடி போவாங்க, அன்பை தேடி, பாசத்தை தேடி, அழகை தேடி போவாங்க, உடல் அழகை தேடி போவாங்க, உறுதியை உடல் உறுதியை தேடி போவாங்க. அவங்க தான் நீண்ட நாட்களும் வாழ்வாங்க, நூறு வயசுக்கு மேலே வாழ்வாங்க. அவங்களால ஒரு உடல் உறவில் சிறப்பாக செயல்பட முடியும். சொல்லப்போனால் ஒரு எழுபது வயசுக்கு மேலே கூட நல்ல உறுதியாக இருக்கிற ஒரு ஆண் வந்து சிறப்பாக செயல்பட முடியும். நல்ல சிக்ஸ் பேக்லாம் வச்சுட்டு இருக்க அப்படிப்பட்ட ஆண்களை தான் இனிமேல் வந்து தேடுவாங்க பெண்களும். பெண்களும் அப்போ அப்படிப்பட்ட ஆண்கள் பெண்களிடத்திலும் அந்த உடல் உறவை உடல் உறுதியை எதிர்பார்ப்பார்கள். அப்போ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை மாறும்போது ஆடம்பரத்தை தேடி போக மாட்டான், பணத்தை தேடி போக மாட்டான். அதனாலேயே இந்த இயந்திர அறிவியல் உலகம் பணத்தை தேடுகிற தேடுவதை அஸ்திவாரமாக ஆதாரமாக கொண்ட இந்த இயந்திர அறிவியல் உலகம் அதனாலேயே செயலிழக்கிறது.
இரண்டாயிரத்தி நாற்பதில் செயலிழக்குது. ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த இயந்திர அறிவியலும் செயலளிப்பதற்கான மிக முக்கியமான காரணம் இது. அப்போ டென்ஷன் இல்லாமல் முடி கொட்டக்கூடாது, பல்லு விழக்கூடாது. முடியெல்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ட்ரா ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் சொல்லி அவ்வளோ காசு செலவு பண்ணி நட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு முடிக்கு முக்கியத்துவம். அப்போ டென் ஏன் முடி கொட்டுதுன்னு ஆராய்வாங்க. டென்ஷன் தான் முடி கொட்டுறதுக்கு காரணமாக இருக்குது, கண்ட கண்ட உணவுகள் தான் காரணமாக இருக்குது. ஏன் டென்ஷன் வருது? பணத்தை தேடி ஓடுறதுனால தான் உனக்கு டென்ஷன் வருது. நீ அமைதியாக இருக்கணும்னா உறவுகளோட, குடும்ப உறவுகளோட காதல், அன்பு, பாசம் அப்படின்னா தான் உனக்கு அமைதி கிடைக்கும். அப்போ தான் உனக்கு முடி கொட்டாது. பணத்தை தேடி ப தேடி தேடி உறவுகள் இல்லாத அந்நியர்களிடம் போய் நீ வந்து எப்பவும் பேசுகிறது, பழகுறது, டென்ஷன் ஆகுறது, அந்நியர்களை வேலை வாங்குறது, எப்போ டென்ஷன் ஆகி உனக்கு முடி கொட்டும். அப்போ அங்கே போகிற வர இடத்துல நீ பணத்தை தேடி நாடோடியாக அலையும் போது உன்னால் உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்க முடியாது. நிலையாக ஒரு இடத்துல வாழணும், அப்போ தான் உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்க முடியும். நீ நாடோடியாக அங்கே போகிற, இங்கே போகிற, மெட்ராஸுக்கு போகிற, கோயம்புத்தூருக்கு போகிற, பம்பாய்க்கு போகிற, பணத்தை தேடி ஃப்ளைட்டில் அங்கே டிக்கெட்டாக போகிற வழியிலலாம் உன் உணவு கட்டுப்பாட்டை உன்னால் கடைபிடிக்க முடியாது. அதனால் இந்த வகையில் நீ உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சா தான் உன் உடல் அழகாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், உறுதியாக இருக்கும். அப்போது அந்த வகையில் வந்து இனிமேல் மனிதர்கள் நிலையாக வாழ ஆசைப்படுவார்கள். இந்த வகையில் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதில் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் ஃபெயிலியராக போகிறது அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம்.